அன்பு நிறை நேயர்களுக்கு அன்பு நிறை பாசத்தோடு வணக்கம். சி. அக்ஸிலியம் ஃபெலிக்ஸ். அன்பார்ந்தவர்களே, அன்பு நெஞ்சங்களே, இந்த அன்பை பற்றியும் மனித நேயம் காப்போம். மனிதம் ப்ளஸ் நேயம். இந்த நேசத்துடன் பாசத்துடன் மனிதன் இருக்கின்றான். இது உயிரினங்களுக்கு அனைத்தும் பொதுவானது. உயிரினங்களும் ஒன்றை ஒன்று அன்பு செய்கின்றன, அந்த நேயத்தை காக்கின்றன. ஆகவே மனிதன் இரக்கத்தான் பிறந்தோம், ஆனால் இரக்கத்துடன் இருக்கலாமே. வாழ்க்கை நீ சாகும் வரை, பிறர் மனதில் வாழும் வரை மனிதனை மனிதனாக பார்த்திடுவோம். மனிதன் யாவரும், இந்த உலகில் தோன்ற மனிதன் யாவரும் சமம் என்ற அடிப்படையில் இந்த சமூகம் கடந்த ஒரு மனித நேயத்தை பற்றி நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் இன்றைய உலகு 1ஆம் நூற்றாண்டிலிருந்து இன்றைய நூற்றாண்டு வரை பார்த்தால் விரைவில் இந்த நூற்றாண்டில் உலகம் மிகப்பெரிய மாற்றங்களை மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த சமூகத்தில் இன்றைய மனித நேயம் இருக்கத்தான் செய்கிறது. அப்படி இருப்பவர்கள் இன்று வெளிப்படையாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் அந்த மனித நேயம் இல்லாதவர்கள் கூட மனசாட்சி இருக்கிறதா என்று நாம் கேட்பார்கள். ஆகவே இந்த அரசியல் வறுமையினுடைய நிலை, குழந்தைகள் பாதுகாப்பு இல்லாத நிலை, சுற்றுச்சூழல், இந்த உலக நாடுகளுடைய போர்கள், அகதிகள் போன்ற நிலையில் உள்ளவர்கள், இவர்கள் அனைவரும் இந்த பேரிடர் மேலாண்மை, மனித குலத்திற்கு ஏற்படுத்துகின்ற அச்சங்கள், இவைகள் எல்லாம் இந்த மனித குலத்திலிருந்து நாம் படுகின்ற நிலையை பார்க்கின்றோம். ஆனால் நாம் அத்தகைய நிலைகளில் மாற்ற வேண்டும் என்றால் இந்த மனித நேயம் உணர்வுகள் உலக நாடுகள் முழுவதும் வீடு தொடங்கி, தெரு தொடங்கி, கிராமம் தொடங்கி, மாநிலம் தொடங்கி, மாவட்டம் தொடங்கி, இப்படி இந்த உலக அளவான ஒரு மனித நேயத்தை நாம் அடிப்படையாக கொண்டு செயல்படதான் இன்றைய அழைப்பு. ஆகவே அடுத்தவர்களுடைய வலிகளை உணர்வது கூட இந்த மனித நேயத்தினுடைய அடிப்படை. சாதாரண ஒரு புன் சிரிப்பு ஒரு மனித நேயத்தை மற்றவருக்கு காட்டுகிறது.
இந்த மனித நேயத்தில் எடுத்துக்கொண்டால் 72 வகையான சிரிப்புகள் இருக்கின்றதாம், சிரிப்பினுடைய வகைகள். ஆகவே அந்த சிரிப்பின் வகைகள் கூட ஒரு மனித நேயத்தை மாற்றும் அல்லது ஒரு மனித நேயத்தை விரட்டும். ஆகவே இந்த செயல்பாடுகள் ஒவ்வொருவரும் இந்த மனித நேயத்தினுடைய தலைவாய கடமையை இன்று நாம் சிந்திக்க அழைக்கின்றோம். ஏனென்றால் ஒரு அன்பான வாழ்த்து சொல்வதே அகிலத்தையும் ஆளும் வல்லமை கொண்ட ஒரு நேசமாகும். வாழ்த்துகின்ற ஒரு மனித நேயம், பிறரை பாராட்டுகின்ற ஒரு மனித நேயம். அப்ப மனித நேயம் என்ன என்றால், நம்மில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஒரு அன்போடு பாசத்தோடு பார்க்கின்ற செயல்படுத்துகின்ற நிலை. ஆகவே இந்த மனித நேயத்தில் வாழ்த்துகின்ற செயலை, அதை மனித நேயத்தை பார்க்கின்ற போது வயதை உயர்த்துகிறது. மனித நேயத்தோடு நாம் இருக்கின்ற போது நம்முடைய வயதை உயர்த்துகிறது, நம்முடைய பண்பாட்டை வளர்க்கிறது இந்த மனித நேயம். இந்த மனித நேயத்தோடு நாம் வாழ்த்துகின்ற போது நம்மை வரவேற்பு தருகிறது, இந்த உலகத்திலே மதிக்கப்பட வைக்கின்றது. இல்லங்களிலும் வாழ்கின்ற பொழுது இந்த மனித நேயம் என்பது ஒருவரை ஒருவர் ஈர்க்கப்படுகிறது, அவர்களுக்கு மரியாதை கொடுக்கின்ற செயலாக மாறுகிறது. இந்த வாழ்த்துதல் மனித நேயம் இருப்பதிலே ஜாதியும் மதமும் தொலைந்து போகட்டும். ஏன் அனைவரும் சமம் என்ற முறையில் இந்த மனித நேயத்தை பார்க்க வேண்டும். எப்படி ஒரு மிக பெருந்திய ஒரு சமநிலை உள்ளவரோடு மனித நேயத்தை இருப்பதால் அல்ல, தன்னிடம் இல்லாத ஒருவரிடம் மனித நேயம் கொள்வதுதான். ஆக இந்த மனித நேயம் கொள்வதை ஒரு தந்தை எப்படி மனித நேயம் கொண்டவராக இருந்தால், இரண்டு மகன்கள் ஒரு தந்தைக்கு, ஒரு சின்ன மகன் எல்லாவற்றையும் என் பங்கை பிரித்து கொண்டு வெளிநாடு சென்று விட்டான். தன்னுடைய பயணத்திலோ அல்லது செலவிலோ அந்த நிலத்தை எல்லாம் விற்று அழித்து விட்டான். பெரிய மகன் வீட்டிலே இருந்து தந்தையோடு இருந்து இந்த நிலத்தை பண்படுத்தி மேம்படுத்தி வந்தான். இந்த சிறியவன் இப்படி வெளிநாடு சென்று அழுத பிற்பாடு அங்கே உணவு சாப்பிடக்கூட கஷ்டப்பட போன்ற ஒரு சூழ்நிலை, அங்கே ஒரு வேலையாளை பன்றி மேய்ப்பனிடம் சென்று வேலை செய்கின்றான். அந்த பன்றியினுடைய உணவையே அவன் உண்டு மகிழ்கின்றான். அப்போது அவன் ஒரு நாள் நினைக்கின்றான், என்னுடைய தந்தையின் தோட்டத்திலே பலவேறு ஆட்கள் வேலை செய்கின்றார்களே, நான் உடனே என்னுடைய மனித நேயம் கொள்வாரா என் தந்தை என்று திருந்தி அவன் தந்தையிடம் சொல்லுகின்றான். அவன் தந்தை அவன் தொலை தூரத்தில் வருவதையே பார்த்து ஓடி கட்டி பிடித்து அவனை பாராட்டி அவனுக்கு ஒரு மனித நேயத்தை கொடுக்கின்றார். மகனே, நீ திரும்பி வந்து விட்டாயா?
அவனுக்கு உடனே திருமண ஏற்பாடு பண்ணுங்கள், விருந்தளியுங்கள், அந்த வேலையாட்களாம் கூப்பிட்டு மகிழ்ச்சியாயிருங்கள் என்று ஒரு பெரிய ஆர்ப்பாரத்தோடு அந்த மகனை கட்டி அணைத்து அந்த மனித நேயத்தை வெளிப்படுத்துகின்றார் அந்த தந்தை. அப்போ எப்பேற்பட்ட தந்தை பாருங்கள். ஒவ்வொரு தந்தையும் ஒவ்வொரு தாயும் தன் பிள்ளைகளுக்கு அந்த மனித நேயத்தை பற்றாளராக இருக்கின்றார்கள். இன்னொரு விபத்திலே இன்று பாருங்கள், சாலையிலே விபத்து என்று விட்டால் எட்டி பார்ப்பவர்கள் ஓடிவிடுவார்கள். அன்று போய் பார்த்தால் உடனே போலீஸ் கேஸ் ஆயிடும். ஆனால் இன்று அந்த மனித நேயத்தை வெளிப்படுத்துவதற்காக ஒரு மாற்றமே வந்திருக்கிறது. உடனே 108க்கு ஃபோன் பண்ணணும். அந்த 108 வேன் வந்து எடுத்துக்கொண்டு அந்த மருத்துவமனையிலே சேர்த்து அந்த நோயாளிக்கு குணமளிக்கின்ற ஒரு செயலை யார் செய்கின்றார்களோ அவர்கள் இன்று பாராட்டப்படுகின்றார். அவர்கள் இந்த தேவையை செய்யுங்கள் என்று அரசே அதை அழைப்பு விடுக்கின்றது. ஆகவே மனித நேயம் மிக்கவர்களாக வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சம்பவங்களையும் இன்று நாம் ஏற்படுத்தி விடுகிறோம். ஆனால் அடிபட்டு இருக்கிறவருக்கு உதவி செய்தல், நான் நோயுற்றிருந்தேன், என்னை மனித நேயத்தோடு பார்த்தாயா, நான் பசியாக இருந்து உன்னிடம் பிச்சை கேட்டேனே, என் மனித நேயத்தை எனக்கு காட்டினாயா, ஆடையின்றி இருந்தேன், எனக்கு ஆடை உடுத்தினாயா, என் வலிமையாலும் வறுமையாலும் இருந்தபோது ஒரு ஆறுதல் வார்த்தையாவது எனக்கிடம் சொன்னாயா, அந்த மனித நேயத்தை காட்டியாயா. ஆனால் இன்னொரு இடத்திலே ஒரு நிகழ்வு வருகிறது. ஒரு செல்வந்தன் இருக்கின்றான், மிகப்பெரிய செல்வத்தோடு உணவு அருந்துகிறான், வாழ்கின்றான். ஆனால் அவன் வாசப்படியிலே லாசர் என்ற ஒருவன் அவன் கீழே விழுகின்ற ரொட்டி துண்டை எடுத்து அவன் சாப்பிடுகின்றான், அந்த நாய்களுக்கு கொடுக்கின்ற உணவை. அப்போது இருவரும் இறக்கின்றார்கள். இந்த செல்வந்தன் நரகத்திற்கு போகிறானாம். அங்கே பார்த்தால் லாசர் அந்த ஆண்டவர் மடியிலே இருக்கின்றானாம். அப்போது அவன் கெஞ்சுகின்றான், நான் வாழ்கின்ற பொழுது இந்த மனித நேயத்தோடு இல்லையே, இந்த லாசரு கூட என்னுடைய உணவை எடுத்து போடவில்லையே, அந்த நாய்களுக்கு போடுகின்ற உணவை இந்த லாசர் எடுத்து உணவு அருந்தினானே, இன்று இந்த லாசர் மேல் உலகத்திருக்கின்றானே, இதைத்தான் என் சகோதரர்கள் இந்த உலகத்திலே செய்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு சென்று இந்த லாசர் மூலமாக அறிவுரை சொல்லுங்களேன் என்று கேட்கின்றார். பாருங்கள், மனித நேயம் என்பதை தவித்ததனால் இன்று அவனுடைய நிலை என்ன? ஒரு சொட்டு தண்ணியாவது எனக்கு விடமாட்டாயா என்று ஏங்குகிறான். ஆகவே வாழ்கின்ற இந்த உலகம், வாழ்கின்ற நம் இந்த படைப்பு, மனிதனாக படைக்கப்பட்ட இந்த படைப்பு உயர்ந்த எண்ணங்கள் கொண்ட படைப்பு. இந்த மனித நேயத்தையோடு அக்கறையோடு இரக்கம் இல்லாமல் இறங்குங்கள், ஏழைகளுக்கு உணவளியுங்கள், இன்று பார்த்தால் ஒரு விதத்திலே சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. என்னவென்றால், இன்று ஒரு திருமண பந்தியிலே உணவு மீந்து விட்டு என்றால் ஒரு இளைஞர்கள் குழு ஒரு நல்ல மனித நேயத்தோட அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு கொண்டு போய் அந்த முதியோர் இல்லம், அனாதை இல்லம், ஆசிரமங்களுக்கு வழங்குகிறார்கள். இந்த காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நான் பார்த்தேன். அன்று கூட பிறந்த நாள் விழாவை நாம் என்ன பண்ணுகின்றோம்? அந்த அன்பை காட்டுவதற்கு, மனித நேயத்தை காட்டுவதற்கு ஊற்றிலே இருக்கிறோம். ஆனால் இன்றும் சில இளைஞர்கள், சில பெரியவர்கள், சில உயர்ந்த எண்ணத்தில் இருப்பவர்கள் ஆதரவற்ற இல்லத்திற்கோ முதியோர் இல்லத்திற்கோ மாற்றுத்திறனாளி இல்லத்திற்கோ சென்று அவர்கள் மத்தியிலே இந்த மனித நேயத்தை காட்டி அவர்களுக்கு இன்னைக்கு வழங்குகின்றார்கள். அவர்களெல்லாம் பேறு பெற்றவர்கள். ஆக இன்றைய மனித குலத்திலே அந்த ஒரு மனித நேயத்தை, இரக்கத்தை, அன்பை வெளிப்படுத்துகின்றார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், இந்த மனித நேயமிக்க ஒரு செயல்கள் ஒவ்வொரு இடத்திலும், ஒவ்வொரு சங்கத்திலும், ஒவ்வொரு உறுப்பினர்களிலும், சமூகத்திலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது தான் உண்மை. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மனித நேயத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு நாம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிலையிலே நாம் பார்க்கின்றோம். இதுக்கு ஜாதி மதம் எதுவும் இல்லை. நான் சென்னையிலே ஒரு சமீபத்திலே ஒரு மெக்கானிக்கல் செட்டில் நின்று இருக்கிறேங்க சார். ஒரு மிகப்பெரிய அழகான ஒரு நாய் அங்கே இருக்கிறலாம் சொல்லுகிறார், வந்துட்டாரா பாரு என்ன நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. அப்போ இந்த நாய் வாழை ஆட்டி கொண்டு வந்து அங்கே இருக்கிற எதிர்க்க கடையை காட்டுகிறது. அங்கே ஓடுது, திரும்ப வருது, என்னை பார்த்து நிற்குது, குலைக்கல, வாங்க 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 அப்படின்னு கூப்பிடுறாப்புல கூப்பிடுது. 4-5 தடவை நடந்த பாடு அதனுடைய நேயத்தை பாருங்கள். அந்த கடையில் சென்று ஒரு 5 ரூபாய் பிஸ்கெட் வாங்கி கொடுத்தேன். அதை எடுத்து அழகாக சாப்பிட்டுட்டு என்னை வாலாட்டி காட்டி அடுத்தது யார் வராங்களோ அவங்கள்ட்ட போய் நிற்குது. அப்போ ஒரு பாசத்தை எப்படி இந்த ஜீவன் இந்த காட்டுகிறது பாருங்கள். ஆகவே இத்தகைய ஒரு எண்ணத்தோடு நீங்கள் மகிழ்ந்து மகிழ்ச்சியோடு எதை சேர்ந்தாலும் மகிழ்ச்சியோடு, என்ன நடந்தாலும் நன்றியோடு இந்த மனித நேயத்தை பாருங்கள். இதற்கு அடிப்படை காரணமே அன்புதான். இந்த மனித நேயம் வர வேண்டும் என்றால் நாம் ஒருவர் ஒரு மீது அன்பு கொள்ள வேண்டும். அந்த அன்பின் இரக்கத்தை வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் நேயம், மனித நேயம். அப்ப இறங்குகிறவர்கள் இறக்கிற கிணறு தான் சுரக்கும். இல்லைன்னா அந்த குட்டை அப்படியே தேங்கி நிற்கும். நீ எவ்வளோ பணங்கள் செல்வந்தங்கள் வைத்திருந்தாலும் போகும்போது அதை யாரும் எடுத்துக்கொண்டு செல்வதில்லை. ஆனால் நீ எத்தனைப்பட்ட உன் சாகும்போது எத்தனைப்பட்ட மனிதர்களுக்கு நீ இறங்கியிருக்கின்றாயோ, உதவி செய்திருக்கிறாயோ, அவர்கள் வளர்ந்திருக்கின்ற நிலையில்தான் உனக்கு ஒரு பாவ புண்ணியங்கள் வந்து சேரும் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களது என்றார்கள். ஆக இந்த இரக்கமுள்ள அந்த பாசமான ஒரு நிலையை எடுத்து செய்யுங்கள். அதுதான் அன்பு காரணம். உதாரணமாக ஒரு பாடல் கூட இருக்கிறது.
அன்பே கடவுள் என்றால் அன்புக்கு விலையேது சொல், அன்பே கடவுள் என்றால் அன்புக்கு ஈடேது சொல், அன்பே இன்பம் என்றால் அன்புக்கு விலையேது சொல். மன்னோர்கள் மொழி பேசினும் அன்புக்கு ஈடாகுமாம், விண்ணோர்கள் மொழி பேசினும் அன்புக்கு விலையேது சொல். ஆகவே அன்புக்கு இந்த உலகத்திலே எந்த பொருளும் பொன்னும் விலையேற்றது, மதிப்பிட முடியாதது. உன்னுடைய ஆன்மா, உன்னுடைய உடல் இயக்கங்கள் மிக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்த மனித நேயமிக்கவர்களாக பார். ஒவ்வொரு இடத்திலும், ஒவ்வொரு செயலிலும், ஒவ்வொரு அலுவலகத்திலும் நீங்கள் பிறரினுடைய மனதை கவர்ந்தவர்களாக, மனித நேயமிக்கவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை தான் பார்க்கின்றோம். ஆகவே மனிதர்கள், இந்த உயர்வாக உள்ள மனிதர்கள் இதயத்தை யோசித்து பாருங்கள். உங்களுடைய அடுத்தவருடைய நிலையை, கஷ்டத்தை உணர்ந்து பாருங்கள். இன்று இணையில்லாத பொருளோ செல்வமோ இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. அதனால் உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் இந்த மனித நேயத்தை காத்து மகிழ்ந்திடுவோம். ஆகவே இந்த மனித நேயம் என்பது வெறும் கையாலும் அனைத்தும் தர்மம் செய்வதல்ல. இந்த மனித தேயத்துக்கு தர்மம் செய்ததற்கு மிகப்பெரிய வாழ்வில் வள்ளலாக வாழ்ந்து காட்டிய புனித அன்னை தெரேசா எங்கோ பிறந்து வந்து ஒரு மனிதனை கீழ்நிலையில் ஒரு குஷ்டரோகியாக அல்லது தீண்டப்படாதவாக இருந்த ஒருவரை இந்த மாணவர்களுக்கெல்லாம் ஒரு விடிவெள்ளியாக தன் வாழ்வையே, அதுக்கு தான் பரோபர அன்பு என்று சொல்வார்கள். தன் உடலாலும் தன்னுடைய உணவுப் பொருட்களாலும் தன்னுடைய வாழ்வாலும் சேர்ந்து இந்த மனித நேயத்தை பிறருக்காக வாழ்கின்றவர்கள் தான் அந்த பரோபர அன்பு உள்ளவர்கள். அப்படிப்பட்டவர் தான் நம்மளுடைய புனித அன்னை தெரேசா ஒரு முன்மாதிரியாக. ஆகவே நாம் ஒவ்வொரு நிலைகளும் இப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் பின்பற்ற வேண்டும். மனித நேயம் பிறரை துடைக்கின்ற அல்லது ஒரு சிறிய புன்சிரிப்பு கூட அவர்கள் மனித நேயத்திற்கு அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். ஆகவே உன்னுடைய பேச்சாலும் உன்னுடைய செயலாலும் நீங்கள் மனித நேயத்துடன் பிறருக்கு ஆறுதலாக இருந்திருக்கிறீர்களா? இதைத்தான் இந்த நேரத்தில் நாம் சிந்தி பார்க்க வேண்டும். ஆகவே அடிமையாக அளவதற்கு ஆவதற்கு நாம் அன்பு செலுத்துவதில்லை.
ஆதரவோடு இருக்கிறவர்களுக்கு ஆர்வமாய் அன்பு செலுத்த வேண்டும். மனித நேயத்தை காக்க வேண்டும். இந்த மனித நேயத்தை காக்குவதற்கான பழிவாங்கும் அளவிற்கு பகையை தவிர்க்குங்கள். ஒரு மனித நேயம் இருக்குவென்றால் பழிவாங்கும் அளவிற்கு பகையை தவிர்க்குங்கள், இதுவும் கடந்து போகும் என்ற ஒரு நிலை. மனம் வெறுக்கும் அளவிற்கு செயல்களை தவிருங்கள். அப்போ மனிதனையே வருது இல்லைன்னா அவன் மனது வெறுக்கின்ற ஒரு நிலை வருதலை தவிர்ப்பதால் மனிதநேயம் சேரும். நேரங்களை நேர்மையானவையாக, பொன்னான நேரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் புதிய நாள். அந்த ஒவ்வொரு நாளும் பொன்னான நேரங்களை நேர்மையானதாக நீங்கள் செயல்படுத்தினால் அதுதான் அந்த வாழ்வை வளமாக்கும். அந்த மனித நேயம் உங்களிடம் இருக்கும். அது யாருக்கும் காத்திருப்பதில்லை. இந்த நேரங்கள் என்பது யாருக்கும் காத்திருப்பதில்லை. ஏழைகள் வீட்டில் பசிதான் நோய்க்கு காரணமாக இருக்கிறது ஏழைகளின் வீட்டில். ஆனால் பணக்காரர் வீட்டில் உணவே அவர்களுக்கு என்னவாக இருக்கிறது? நோய்க்கு காரணமாக இருக்கிறது. ஒருவர் நோய்பட்டால் என்றால் அவர்களை மனித நோயத்தோடு சிலர் போய் பார்க்கின்றோம் இல்லையா? அதுதான் அந்த நேயம். உடனே சென்று அவர்களை பார்ப்பது, அதற்கு ஆவணை செலுத்துவது என்று சொல்லுகின்ற போது அந்த மனித நேயம் அங்கே அவர்களுக்கு ஒரு பெரிய வரமாக மாறுகிறது. ஒவ்வொரு சந்திப்பும் மனித நேயத்தால் அவர்களுக்கு வாழ்வை அளிக்கிறது. உங்கள் சந்திப்பும் மனித நேயம் மிக்கதாக இருந்தால் ஒவ்வொரு நிலையிலும் உங்களும் மனிதநேய மிக்கவர்களாக மாறுவீர்கள். எதிர நம்ம பயணிக்கிறவர்களும் இருந்தார். ஒரு பொருளை எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணமாக இந்த காகிதம். நாம் ஒவ்வொரு பொருளையும் கடையில் என்று சென்று வாங்குகிறோம். எந்த பொருளாக இருந்தாலும் ஒரு தனி மனிதனால் அந்த பொருள் உருவாகி வருவதில்லை. அப்ப அந்த ஒரு சட்டை, ஒரு துணி என்றால் அது பருத்தி நிலையிலிருந்து நூல்காலையிலிருந்து பலப்பட்ட மனிதர்கள் அவர்கள் நேசத்தோடு பாசத்தோடு செய்கின்ற ஒரு விலைகள் தான் அப்போ ஒரு பொருளாக மாறுகிறது. ஆகவே ஒரு சாதாரண ஒரு கை கடிகாரம் வைத்துக் கொள்ளுங்கள். இது எத்தனை பேர் அந்த அந்த கம்பெனியில் இதை வேலை செஞ்சிருப்பார்கள்? ஒரு பேனாவை எடுத்துக்கொள்ளுங்கள், அதற்கு எத்தனை பேர் மூலதனமாக உழைத்திருப்பார்கள்? அவருடைய உழைப்பு, அந்த பணியில் இருந்த நேர்மை இன்று ஒரு பொருளாக வருது. அப்ப இதிலிருந்து என்ன சொல்ல வருகின்றோம் என்றால், இந்த மனித நேயம் என்பது ஒரு பொருளாக உற்பத்தி ஆகின்ற போது பலரின் கூட்டு முயற்சியால் வருகின்ற ஒரு பொருள்தான். யாரும் தனியாக ஒரு பொருளை உருவாக்குவதில்லை. அப்படி ஒரு கூட்டு முயற்சியில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையிலும் அந்த மனித நேயம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். பொன் போன்ற பொருள்கள் போகும்.
நம்முடைய பொறுமை போனால் காலம் போகும். இந்த மனித நேயத்திலே பொறுமை போனால் நம்முடைய காலம் போகும். பொறுப்பு போனால் நம்முடைய பொறுப்பு அந்த மனித நேயத்தில் இல்லை என்றால் நம்முடைய பொறுப்பும் வீணாகிவிடும். பொறுப்பு போனால் அந்த மனித நேயத்தில் அந்த பொறுப்பு போனால் மதிப்பு போகும். அந்த மதிப்பு போனால் நம்முடைய வாழ்வே போகும். ஆகவே நாம் எதிலையும் நம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்தது, எப்போது போனாலும் நம்ம சொத்து போனால் சொந்தம் போகிவிடும். அப்போ சொத்து அந்த மனித நேயத்தினால் பிரிவினாகி போய்விட்டால் நம்முடைய சொந்தமே போய்விடுகிறது. செத்து போனால் எல்லாம் போகும். இந்த மனித நேயத்தை பாருங்கள், செத்து போனால் நம்மகிட்ட இருக்கிற எல்லாம் போகும். மனித நேயம் காப்போம், வாழ மகா வாழ்வோம். மனித நேயத்தை காத்தால் நம்முடைய வாழ்வு, வாழ்கின்ற வாழ்வு மகா வாழ்வாக அமையும். ஆகவே நம்முடைய பூங்குன்றனார் கூறியது போன்று, யாதும் ஊரே யாவரும் கேளீர், என்ன ஒரு மிகப்பெரியான அர்த்தம். ஆகவே அந்த அன்பிற்குரிய செயல்களை இந்த உலகம் முழுவதும் எடுத்து சென்ற ஒரு நிலையை நாம் இந்த திருக்குறளிலே திருவள்ளுவர் அன்புடைமை என்ற ஒரு திருவள்ளுவர் குறளை பாருங்கள். அந்த மனித நேயத்திற்காக அவர் கொடுக்கின்ற சுருக்கமான வரிகளிலே எவ்வளவு பெரிய பொருள்கள் அடங்கியிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நான் வாடினேன் என்று ஒரு பயிர் வாடியதற்காக அந்த மனித நேயத்தோடு பார்க்கின்ற நம்மளுடைய சரித்திரம் வரலாற்றுகள். ஒரு முல்லை வாடி கொடி படரவில்லாமல் என்பதற்காக தன் தேரையே விட்டு விட்டு வந்த பழைய வள்ளல்களை பற்றி பார்க்கிறோம். தாவரங்களுக்கும் அந்த நேசத்தோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில இருந்ததை நாம் பார்க்கின்றோம். ஒரு பொருளை பல நிலைகளில் பலரின் உழைப்பில் உருவாகி வருகிறது. ஆகவே அந்த மனித நேயம் இருப்பதனால்தான், அந்த மனித அன்பு இருப்பதனால்தான் அந்த பொருள் தன்மையான உயர்வான பொருளாக மாறுகிறது. ஆகவே நம்முடைய ஒழுக்கத்திலும் கடமையிலும் ஒன்றிணைந்து அறநெறி வேண்டும். யாரும் தனியாக வாழ முடியாது, மற்றவர் உதவி செய்துதான் நாம் வாழ முடியும். ஆகவே மற்றவர் உதவி செய்து வாழ்கின்ற ஒரு நிலையில்தான் நாம் மற்றவர்களை மனித நேயமிக்கவர்களாக பார்க்க வேண்டும். இந்த மனித நேயம் இன்று வளர்கின்ற ஒரு உயர்ப்பை ஒரு சூழலை பார்க்க வேண்டும். ஆகவே ஒரு 20% நாம் மனித நேயத்தை நமக்கு அருகில் உள்ளவர்கள், சமூகத்தில் உள்ளவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். இந்த மனிதநேயம் தவிர்ப்பதனால், இந்த அன்பு இல்லாததனால்தான் அவர்கள் இந்த வகையான நிலைகளை தள்ளப்பட்டு ஒரு கீழ்நிலையிலே வறுமையாக வாழ்கின்றார்கள். ஆதரவற்று ஆதரவு இல்லங்களில் இருக்கின்றார்கள். இந்த முதியோர் இல்லங்களில் வாழ்கின்றார்கள். அவர்கள் அந்த மனித நேயத்திற்காக ஏங்குகிறார்கள். ஆகவே ஒவ்வொரு நிலையிலும் இன்று சிலர் அந்த மனித நேயத்தோடு இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையிலே போற்றப்படுகின்றார்கள். ஆனால் ஒரு நிலையிலே பார்க்கின்ற போது ஒரு உண்மை சம்பவம், தன்னுடைய குடும்பத்திலும் சரி இந்த சமுதாயத்திலும் சரி மற்றவர்களால் வெறுக்கப்பட்டு அவர்கள் அவமானப்பட்டு இருக்கின்ற போது ஒரே ஒரு வார்த்தை, நீர் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் பெரிய பேரரசாக மாற்றிக்கொண்டாலும் உன் ஆன்மாவை நீ இழப்பேனாகில், உனக்கு மனமகிழ்ச்சி இல்லாத ஒரு அன்பு இல்லை என்றால் இவை அனைத்தும் வீண். இந்த ஒரு வார்த்தையால் தன்னுடைய மனதையே மாற்றி பெரிய செல்வந்தராக இருந்தவர்கள் இந்த பல நாடுகளுக்கு சென்று மனித நேயம் மிக்கவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய மனித நேயம்தான் இன்று நாம் இந்த நிலையில் இருக்கின்றோம். நாம் இன்றைய நிலையில் படித்து ஒரு நிலையில் முன்னேறுகின்றால் நம்மை உருவாக்கின பள்ளிகள், உருவாக்கிய பெரிய மகான்கள், அவர்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் மனித நேயத்தோடு தான் இந்த சமூக மக்கள், கீழ்நிலையில் இருக்கின்ற மக்கள், இவர்கள் மீது மனிதநேயம் கொண்ட அக்கறையினால்தான் அவர்கள் உருவாக்கிய பள்ளியில நாம் இந்த பயனை பெற்று இன்றைக்கு வசதியாக வாழ்கின்றோம். ஆகவே அவர்கள் அந்த வெளிநாட்டிலிருந்து அந்த காலத்தில் இந்த எம்மிப்பு அருட்தந்தையர்கள் இவர்களெல்லாம் அங்கிருந்து வந்து இந்த கிராமத்தில் இருக்கின்ற குடிசைவாழ் மக்களை மனிதநேயத்தோடு பார்த்ததனுடைய அடிப்படையில் தான் இன்று நான் கூட இந்த இடத்திலே பேசுகிறேன் என்றால், ஒரு கல்வி அலுவலராக இருந்து நான் பயணித்து ஓய்வு பெற்றுகிறேன் என்றால், இத்தனை தலைப்புகளை இவ்வளோ எடுத்துரைக்கிறேன் என்றால், உண்மையிலே அந்த எங்களுடைய திண்டிவனம் அருட்பணி தாமஸ் கவாண்டப்பனுடைய மனிதநேயம்தான். 72வது வயதில் 14வது குழந்தையை பிறந்து தன் சொத்தையும் பல நாடுகளில் சென்று நிதி திரட்டி கொண்டு வந்து எங்கள் போன்ற இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களை மனித நேயத்தோடு பார்த்த பார்வை இன்றைக்கு பல நூறு ஆண்டுகள் கழித்தும் பல ஆயிரம் பேர்கள், பல லட்சம் பேர்கள் இந்த அவருடைய ஒரு பார்வையினால், மனித நேயத்தினுடைய சிந்தனையால் நாம் இன்று நிலையில் இருக்கின்றோம். ஆக ஒவ்வொருவரும் பாருங்கள், உங்களுக்கு யாராவது ஒருத்தர் ஒரு மனித நேயத்தை உங்களுக்கு காட்டியதனால்தான் இன்றைக்கு நீங்கள் இந்த நிலையில் இருக்கின்ற. அதை சிந்தித்து பார்க்க வேண்டாமா?
இதுக்கு யாருக்குமே இதை புரிந்து கொள்ள வேண்டும், யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு எல்லாரும் ஒரு உயர்ந்த ஒரு பணியில் இருக்கின்றோம் என்றால் அந்த பணிக்கெல்லாம் காரணமாக அடித்தளமாக இருந்த ஒருவர் உங்களுடைய உள்ளத்திலே மனித நேயம் மிக்கவராக உங்களுக்கு கருணை புரிந்திருப்பார், உங்களுக்கு வழிகாட்டியிருப்பார். அந்த வழிகாட்டை, அந்த கருணை கண்டதினால்தான் இன்று நாம் இந்த நிலையில் இருக்கின்றோம். ஆகவே நாமும் மற்றவர்களுக்கு அந்த மனித நேயத்தை காட்டுகின்ற போது அவர்களும் இன்று உயர்வார்கள். ஆகவே மனித நேயம் நமக்கும் இருக்க வேண்டும். நமக்கு முன்னால் செய்தவர்களுக்கு நாம் நன்றி கொடுத்து இருக்க வேண்டும். நாமும் மனித நேயத்தோடு இருக்க வேண்டும். ஆகவே மனித நேயம் ஒரு மனித அவதாரத்தின் முக்கிய கூறு. உலகம் ஒரு ஒற்றுமையாக பந்து போன ஒரு உருண்டையாக இருக்கின்ற உலகம் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து வளர்ப்போம். அதற்காக ஒவ்வொருவரும் இந்த மனித நேய மிக்கவர்களாக, அன்பு மிக்கவர்களாக வாழ்வோம், பர்ணிப்போம், அதை வளர்ந்து காட்டுவோம் என்று கூறி உங்கள் நேயர் மனித வாழ்வு மிக சிறக்க நான் அன்போடு இந்த நேரத்திலே மனிதநேயம் காப்போம், அதை செயல்படுத்துவோம் என்று உங்கள் தோழன் நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.